ஆந்திராவிலிருந்து நான்கு கிலோ வெள்ளிக்கட்டியை கடத்தி வந்த சேலத்தைச் சேர்ந்தவரை பிடித்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புடைய வெள்ளிக்கட்டியை போலீசார் சோதனை சாவடியில் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பொன்பாடி சோதனை சாவடியில் தமிழக எல்லையில் போலீசார் ஆந்திராவிலிருந்து வரும் வாகனங்களை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆந்திராவிலிருந்து திருப்பதியிலிருந்து ஆந்திர மாநிலம் பேருந்து திருத்தணி வழியாக காஞ்சிபுரம் செல்வதற்கு மேற்கண்ட சோதனை சாவடியில் வரும் பொழுது போலீசார் அந்த பேருந்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அந்த பேருந்தில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் இருந்த ஒரு நபரிடம் போலீசார் அவரது உடைமையை சோதனை செய்யும் பொழுது அவரது பையில் வெள்ளி கட்டி நான்கு கிலோ இருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் பறிமுதல் செய்து உரிய ஆவணம் இல்லாததால் அதனை எடுத்து வந்த சேலத்தைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவரை பிடித்து வெள்ளிக்கட்டியை பறிமுதல் செய்தனர். உடனடியாக தேர்தல் நிலைய கண்காணிப்பு அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இப்பகுதியில் தொடர்ந்து சோதனை மேற்கொள்ள வேண்டிய தேர்தல் நிலைய கண்காணிப்பு அதிகாரிகள் சோதனையில் இந்த பகுதியில் இல்லை. ஆனால் அந்த வேலையை காவல்துறை அதிகாரிகள் செய்தனர். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் செய்த பறிமுதல் செய்த வெள்ளிக்கட்டியை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாங்கி செல்ல முன்வரவில்லை. மேலும் காவல்துறை அதிகாரிகள் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் அளித்தனர். அவர்களும் வெள்ளிக்கட்டிகளை பெறுவதற்கு வரவில்லை. மொத்தத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வெள்ளிக்கட்டிகளின் மதிப்பு மூன்று லட்சம் ரூபாய் உடையதாகும். இந்த நான்கு கிலோ வெள்ளிக்கட்டியை அதிகாரிகள் யாரும் முன்வந்து எந்த துறை அதிகாரிகளும் பெற்றுச் செல்ல முன்வராமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய போது எந்த அதிகாரிகளும் இது குறித்து உரிய பதில் தரவில்லை. பறிமுதல் செய்யப்பட்ட வெள்ளிக்கட்டிகள் தற்போது தமிழக எல்லையில் சோதனை சாவடியில் வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வந்து செல்வராஜ் என்பவரையும் பிடித்து அங்கேயே நான்கு மணி நேரத்திற்கு மேலாக வைத்துள்ளனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கும் வரை தேர்தல் நிலைய கண்காணிப்பு அதிகாரிகள் ஏன் இப்படி பாரபட்சமான முறையில் சோதனை செய்யாமல் அலட்சியமாக நடந்து கொள்கிறார்கள்? ஏன் இவர்கள் எடுத்துச் செல்ல முன்வரவில்லை என்பதும் கேள்வி எழுப்பியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.